இளம் பெண்கள் அரசியல் களத்துல தவெகவை நம்பி நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்தாங்க. வந்தவங்கள நிறைய பேர் மேபி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இழந்திருக்காங்க. அப்போ எனக்கு தெரியாம எத்தனை பேர் இழந்தாங்கன்னு தெரியல, மாவட்ட சார்ந்த நிர்வாகிகள். ஸோ இப்படியே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கும்போது தாவேக்கானால ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் கரெக்டாக எடுக்க முடியுமான்னு தெரியல. நான் இதை சொல்ல தான் விருப்பப்படுறேன். இளைஞர்கள் நிறைய பேர்த்த தவெக மாவட்ட நிர்வாகிகளால இழந்துட்டு வராங்க அப்படிங்கிறது.
kovai கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த வைஷ்ணவி சமூக வலைதளங்களில் பிரபலமாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினராகவும் செயல்பட்டு வந்தவர். கடந்த சில மாதங்களாக கட்சியில் நிராகரிப்பு, ஒத்துழைப்பு இன்றி சந்தித்த மன உளைச்சலின் காரணமாக தற்போது அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் மனதை கல்லாக்கிக் கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன். குறுகிய காலத்தில் கட்சியில் பிரபலமானாலும் தொடர்ந்து நிராகரிப்பை மட்டுமே சந்தித்தேன். எனது வளர்ச்சி காரணமாக சிலர் திட்டமிட்டு தடையாக செயல்பட்டனர் என தெரிவித்துள்ளார். சிறுவயதில் சேமித்த பணத்தை மக்களுக்காக செலவழித்தேன். ஆனால் கட்சியின் சதிகள் மற்றும் மேல்மட்ட ஒத்துழைப்பு இல்லாததால் என் வார்டில் நலத்திட்டங்கள் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டது. மாநில அளவில் உழைத்த என்னை பொதுக்குழு, பூத் கமிட்டி கூட்டங்களுக்கு அனுமதிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பொதுச் செயலாளரை சந்திக்கக்கூட முடியவில்லை, மேடையிலும் தள்ளப்பட்டேன். சமூக வலைதளங்களில் என் பிரச்சாரம் எரிச்சலை ஏற்படுத்துகிறது என விரட்டினார்கள். எந்த பதவியும் வேண்டாம் என சொல்லியும் மக்களை சந்திக்க கூட அனுமதிக்கவில்லை என வைஷ்ணவி குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமில்லாமல் நீ எல்லாம் பொண்ணா, உனக்கென்ன அரசியல் என கேலி செய்யப்பட்டதாகவும், கட்சியிலிருந்து விலகி மக்களுக்கு சேவையை வேறு தளத்தில் தொடர்வதாகவும் கட்சிக்குள் உண்மையாக இருந்த தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்தும் முடிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 3 மாத காலமாகவே தாவேக்கால மாவட்ட நிர்வாகிகள்னால ஒரு பயங்கரமான டாமினேஷன் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதாவது எல்லா இடங்கள்லையும் நீ உன் செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆரம்ப கட்டத்துல நல்ல ஒரு சப்போர்ட் மாவட்ட நிர்வாகிகள் கொடுத்துட்டு இருந்தாலும் போக போக வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல எப்போ தொண்டர்களோட ஆதரவு அதிகமாக ஆரம்பிச்சதோ அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த டாமினேஷன். நான் என்னோட அறிக்கையிலேயே வந்துட்டு தெளிவாக பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா எங்கே சோஷியல் மீடியா ரீச் அவுட் அதிகமாச்சோ அங்கே என்னை டாமினேட் பண்ண ரொம்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. வார்டுலேருந்து மாவட்டம் வரைக்குமே பயங்கரமான ஒரு டாமினேஷன் தான் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது. நிறைய இடங்கள்ல வந்துட்டு நிகழ்ச்சிகள், மாவட்டம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு சொல்றதே இல்லை. அதை மீறி நம்ம போனா கூட வந்துட்டு ஒரு நீங்க எதுக்கு வந்தீங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது, நாங்கள் உன்னை கூப்பிடவே இல்லையே நீ எதுக்கு வந்தேங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது. என் மாவட்டத்தில், ஐ மீன் என் மாவட்டத்திலேயே வந்துட்டு தாவேக்கால இருக்கிறவங்க என்னை பற்றின அவதூறான ஒரு கண்டென்ட்ஸை ட்விட்டர் மூலியமாகவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ பதிவு பண்ணுறது, நான் வந்துட்டு போடுற சோஷியல் மீடியாவில் தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணி போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு தவறான கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொவைல் ஆகிட்டு இருந்தது. ஸோ எனக்கு கஷ்டமாக இருந்தது, என் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகியே என்னை கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். மக்கள் குரலாக நின்று பேசிட்டு இருக்கும்போது நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி? ஏன்னா மற்ற கட்சியில இருந்து ஒரு ஆப்போசிஷன் கொடுக்குறாங்கன்னா சரி ஓகே அப்படிங்களாம். என் கட்சியில இருந்தே வந்துட்டு மக்கள் பிரச்சனைகளை நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் பிரேக் இருக்கு அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வந்துட்டு இப்போ நிறைய நிகழ்ச்சிகளுக்கு எனக்கு பாஸ் கொடுக்கறது இல்லை. அஃப்கோர்ஸ் நீங்க போஸ்டிங்ல எல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது நியாயமான விஷயம்தான். அது இது வரைக்குமே அந்த பூத் கமிட்டி கருத்தரங்கம் வரைக்குமே எனக்கு அது ஓகே, நம்ம எந்த போஸ்டிங்லையும் இல்லை, நமக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பொதுக்குழு மீட்டிங்க்கும் தொகுதி பிரச்சனைகளை கவுண்டம்பாளையம் எங்கள் வடக்கு மாவட்டம் சார்ந்த மாநகர் மாவட்டம் வடக்குல மாநகர் மாவட்டம் சார்ந்த நிறையா பிரச்சனையை நான் அட்ரஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் பார்த்து மக்கள் இதை பிரச்சனைன்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்ரஸ் பண்ணி கொடுத்துருந்த பட்சத்துலையும் எனக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு பாஸ் கிடைக்கல. அண்ட் அதே மாதிரி பூத் கமிட்டி மாநாடுக்கும் நான் கேட்கும்போது நீங்கள் வந்துட்டு VLA2 இல்லையே, உங்களுக்கு எதுக்கு பாஸ் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, அஃப்கோர்ஸ் நம்ம VLA2 இல்லை அப்படிங்கிறதும் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் எப்போ வந்துட்டு நான் கண் கூட பார்த்தேன், மாவட்ட நிர்வாகிகளோட குழந்தைகள் உள்ளே போனாங்க. அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க உள்ளே போயிருந்தாங்க. ஏன் நான் பாஸ் கேட்டபோது நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம் நீங்கள் BLA2 இல்லைன்னு. அப்போ குழந்தைங்க எப்படி BLA2வாக இருப்பாங்க? அப்போ அவங்கள உள்ளே விடும்போது அப்போ நான் வேணும்னே வந்துட்டு நிராகரிக்கப்படுறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு அது.
நிராகரிக்கப்படுறாங்களா?
kovai மாவட்டம் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு தெரிஞ்சு நிறையா பெண்கள் என்கிட்ட பேசும்போது ஐ மீன் என்னை பார்த்து நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. அதாவது எப்படின்னு என்கிட்ட ப்ரொசீஜர்ஸ் கேட்டு ஜாயின் பண்ண நிறைய பெண்கள், இளம் பெண்கள் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக எப்போவாச்சும் கால் பண்ணும்போது அவங்க சொல்கிறது இந்த மாதிரி நான் எங்களுக்கும் சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் வருதுக்கா, பெரிய ஒரு நம்ம ஒரு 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 கண்டென்ட் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு சின்ன பொண்ணுங்க இருங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிராகரிக்கிறாங்க. அரசியல் களத்துக்கு நீங்கள் புதுசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டாமினேஷன் தான் இருக்குது. களத்துக்கு போகவே கஷ்டமாக இருக்குக்கா. ஏன்னா தளபதியை பிடிச்சு போய் ஐடியாலஜிஸ் பிடிச்சு வந்தோம் அப்படிங்கிறதான் சொல்கிறது. ஸோ நிறையா இடங்கள்ல வந்துட்டு இளம் பெண்கள் நிராகரிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என் மாவட்டம் மட்டும் இல்லை, வேற நிறைய மாவட்டங்களை பார்த்தாலுமே இதுதான் நடந்துட்டு வருது. நான் பொதுச் செயலாளர் அவர்கள்கிட்ட ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணேன், அவருக்கு கால் ரீச் ஆகலை, மெசேஜ் போட்டேன், அவர் பார்த்தாரா என்னன்னு தெரில. இது வரைக்கும் எனக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்படிதான் போயிருக்கு. ஏன்னா தலைவர் அவர்கள் எப்பவும் பெண்களுக்கு முதல் உரிமை கொடுக்கணும், பெண்களை வந்துட்டு முன்னாடி அரசியல் களத்துல விடுங்க, அதுவும் இளம் பெண்கள் விடுங்க அப்படிங்கிறதான். ஏன்னா நான் வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன மாதிரி நிறையா இளம் பெண்கள் வரணும் அரசியல் களத்துக்கு அப்படின்னா நான் வரலாம், என்னை பார்த்து நிறைய பேர் அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது வருவாங்க இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் நான் அரசியல் களத்துக்கு வந்தது. அப்போ என்னதான் தலைவர் அவர்கள் அரசியல் களத்துக்கு இளம் பெண்கள் வரணும் அப்படின்னு சொன்னாலுமே நிர்வாகிகள் அதுக்கு ஆப்போசிட்டால பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் என்ன மாதிரி நிறைய பெண்கள் வெளியில சொல்லாம இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே இதுக்கப்புறமும் களத்துக்கு வருவாங்கங்கிறதுல என்ன நிச்சயம் இருக்கு? முக்கியமா சமூக ஊடகங்கள்ல தொண்டர்களோட ஆதரவு இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு மற்ற மாவட்டங்கள்ல இருந்து தொண்டர்கள் வந்து பேசுறதும் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறதும் வந்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா மேபி இருந்திருந்திருக்கலாம். ஆனா மேஜரா சமூக ஊடகங்கள்ல என்கிட்ட வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எந்த வித நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், அண்ட் நீங்க மேக்சிமம் பேசாதீங்க, பேசாம இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த 2ஆம் ஆண்டு தொடக்க விழாக்கு மட்டும்தான் எனக்கு பாஸ் கிடைச்சது. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி கூட எனக்கு அவங்க சொன்னது, ப்ரெஸ் மீடியா ஏதாவது கேட்டாங்கன்னா எதுவும் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. யார்ட்டையும் எதுவும் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் பாட்டுக்கு போறீங்க, நீங்கள் பாட்டுக்கு வரீங்க அப்படிங்கிறத சொன்னாங்க.
யார் சொன்னா?
மாவட்ட நிர்வாகிகள். தனிப்பட்ட முறையில நான் தாக்க விரும்பல, மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள் சொன்னது தான் விஷயம்.
வெளியே பேசக்கூடாது அந்த மாதிரி.
ஆமா, நீங்க மீடியா கிட்ட பேசக்கூடாது, மீடியா ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்க கொஷின்ஸ் பதில் சொல்லக்கூடாது, ஏன்னா நீங்க சோஷியல் மீடியால வெளியில போறீங்க, உங்க ஃபேஸ் அதிகமா விசிபிள் ஆகுது மாவட்டத்துல.
உங்க வளர்ச்சி பிடிக்காதனால இந்த மாதிரி.
எக்ஸாக்ட்லி, ஆமா.
ஓ.
ஏன்னா அவங்க என்கிட்ட வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, நீங்க மீடியாஸ்ல கொடுக்காதீங்க அப்படிங்கிறது. அதாவது மீடியா மூலியமா நீங்க மக்கள் கிட்ட, மக்கள் உங்களை சந்திக்கிறாங்க, மக்கள் உங்களை பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க கொடுக்க வேண்டாம், மீடியா எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்.
உங்களை பார்த்து பயப்படுறீங்களா?
பயப்படுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா வந்துட்டு என் வளர்ச்சி பிடிக்கலையோ, தொண்டர்கள் கொடுக்குற ஆதரவு உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தரப்பு.
உங்க பொதுச் செயலாளர்கிட்ட பார்த்து ஏதாவது பேசுறீங்களா?
அதான் நான் சொன்ன மாதிரி அவர் ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ண அவரை ரீச் அவுட் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி நடந்த சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். தலைமை கழகத்துக்கு போய் சொல்லும் போது அவர் சொல்றது, போங்க நான் மாவட்ட தலைவர்கிட்ட பேசிடுறேன், சரியாயிரும் இது எல்லாமே அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா திருப்பி திருப்பியும் அதே தான் சர்க்குலர் மோஷன்ல நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போதைக்கு அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புறாரு. ஆனா திருப்பியும் இங்க அதே மாதிரியான ஒரு ஜோன் தான் ப்ரிவைல் ஆகுது. இளம் பெண்கள் அரசியல் களத்துல தவெகவை நம்பி நிறைய பேர் வந்திருக்காங்க, வந்தாங்க. வந்தவங்கள நிறைய பேர் மேபி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இழந்திருக்காங்க. அப்போ எனக்கு தெரியாம எத்தனை பேர் இழந்தாங்கன்னு தெரியல, மாவட்ட சார்ந்த நிர்வாகிகள். ஸோ இப்படியே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கும்போது தாவேக்கானால ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் கரெக்டாக எடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால வந்துட்டு வர இளைஞர்களை, இளம் பெண்கள், அதுவும் இளம் பெண்கள் பொறுத்த வரைக்குமே அரசியல் களம்னாலே ஒரு ஹெசிடேஷனோட தான் வருவாங்க. வீட்டை எதிர்த்து எல்லாத்தையும் எதிர்த்து வரவங்களுக்கு தவெக மீன் அந்த கழகம் தான் மிகப்பெரிய ஒரு ஃபேமிலியாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ இங்கே அதுவே லேக் ஆகுது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ட்ராபேக்.
என்ன படிச்சிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க?
நான் எல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன், பிஏ எல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் என்னோட பர்சனல் ரீசன்ஸ்க்காகவும் ஃபேமிலி ரீசன்ஸ்க்காகவும் அதை குவிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இப்போ பிஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஐடியாலஜிஸ் ரொம்ப பிடிச்சி போய் நான் ஜாயின் பண்ண ஒரு கழகம். முதல் முதல் அரசியல் பயணத்தை நான் இந்த தலைவருக்கு கீழே தொடங்கணும், என் அரசியல் பயணம் எப்பவுமே இந்த தலைவருக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இந்த 3 மாசமுமே நான் தலைவருக்காக மட்டும்தான் இது எல்லாத்தையுமே தாங்கி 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 ப்ரொசீட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இதுக்கும் மேலே என்னால் முடியாது. ஏன்னா தலைவரையும் என்னால் ரீச் அவுட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால இது சரியா வரும்னு எனக்கு தோணல. முடிவு பண்ணல. அரசியல் களம்னு வந்திருக்கேன், மக்கள் பணி செய்யணும், மக்கள் பிரதிநிதியா நின்று மக்கள் குரலா ஒழிக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன். நிச்சயமா இருப்பேன். மக்கள் குரலா நிச்சயமா எல்லா இடங்களையும் ஒழிச்சிட்டே இருக்கும் என் குரல்.
தலைவர் கூப்பிட்டு பயணிக்க.
நான் அதை பத்தி இன்னும் முடிவு பண்ணலை, முடிவு பண்ணணும். ஏன்னா தலைவர் அவர்கள் கண்டிப்பா நான் இதை சொல்ல தான் விருப்பப்படுறேன். இளைஞர்கள் நிறைய பேர்த்த தவெக மாவட்ட நிர்வாகிகளால இழந்துட்டு வராங்க அப்படிங்கிறது.